நேத்து பேப்பரா அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சா காஃபியும் நேத்து காஃபி தான் சூடு பண்ணி கொடுத்துருக்கா கல் நெஞ்ச காஃபி உப்பு போட்டமா இல்லையா போட்ட மாதிரி ஞாபகம் இருக்கே உப்பு இருக்கு மிளகாத்தூள் தான் போடலையா ஏ அழியா என்னடி சத்தம் அரியா ஹே அரியா அரியா என்னடா ஆச்ச அரியா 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 ஹே கோரண்டிக் அடிபட்டுருக்கு டான்ஸ் ஆட வர ஓ பாட்டு வர கேக்குறது உனக்கு என்னாச்சு தெரியல என்னாச்சு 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 யாரு நான் அப்பா இது இது என்ன இது நம்ம வீடு மறந்து பாப்பா்க்கோச்சு கீழே விழுந்து அடிப்பட்ட எல்லாத்தையும் மறந்துட்டா போல இருக்கு மறந்துட்டாளா பாப்பா இங்க வாலக்குதோட மறந்துட்டாளா

எல்லாருக்கும் பிடிச்ச ஆழியாவும் வளர்க்கலாமா கடவுள் நமக்கு இன்னொரு சான்ச கொடுத்துருக்காமா ஐயோ எஸ் இல்லம்மா அப்பா ஆபீஸ் விட்டு டயர்டா வருவனா நீ உடனே ஓடி வந்து அப்பாவுக்கு கையை விட்டு அமைக்க எல்லாம் தேய்ச்சி விட்டு அப்பா மேலே இருக்கும் போது மேல ஏறி மசாஜ் எல்லாம் இப்ப நீ எல்லாத்தையும் மறந்துட்டா உனக்கு சொல்லி தரேன் இப்போ கூட பாரு லைட்டா முதுகு வலிக்குது நான் வேணால் போய் டையில எடுத்துகிட்டு வரட்டா எஸ் போதுமா டாடி ஓகேவா டாடி ஆழியா என்னம்மா போய் கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்துரு கடைக்கா ஆமா நீ தானே எப்பவுமே கடைக்கு போய் அம்மாக்காக எல்லாமே வாங்கிட்டு வருவ மறந்துட்டியா சரிம்மா போ போய் வாங்கிட்டு வா ஆழியா இத கட் பண்ணி கொடுத்துடுறா நானா ஆமா மறந்துட்டியா நீ தானே எப்பவுமே எனக்கு கட் பண்ணி கொடுப்ப சரிம்மா ஆழியா அப்படியே இதும் கட் பண்ணிடுறா உடைக்காத கட் பண்ணு சரியா நானா அம்மா மறந்துட்டியா நீதானே தானே எனக்காக கட்லாம் பண்ணி கட் பண்ணி தரேன் போமா ஆ சரிமா நம்ம பொண்ணு இவ்வளவு வேலை செய்தா நீ சமய வேலை பாக்குறா ஏ அழியா குட்டி சூப்பர் தங்கம் சூப்பரா வேலை பாரு

இனிமே அவ இப்படிதான் இருக்க போறா ஏன்னா நாம சொல்றதெல்லாம் எப்படி அவ கரெக்டா செய்யறாளோ அவளுக்கு பிடிச்சதெல்லாம் அவ கேக்குறதுக்கு முன்னாடியே நம்ம வாங்கி கொடுத்துணும் அப்பதான் நம்ம கண்ட்ரோல்ல இருப்பா ஓகே எஸ் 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 அம்மா இப்போ என்ன பண்றா பாவம் செம்ம டைட் குழந்தை தூங்கிட்டு இருக்கு தூங்கிட்டு இருக்கா அவ தூங்கி உடனே சாக்லேட் கொடுத்துடலாம் ம் எனக்கும் அப்படியே ஒரு சாக்லேட் இங்க லைட்டா வலிக்குதுன்னு பாரு அம்மா